வணக்கம். பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அமரர் விசுவநாதர் இராசரத்தினம் அவர்களின் முப்பத்து ஒன்றாம் நாள் அந்தியேட்டி கிரிக்கையை முன்னிட்டு அவரது மனைவி திருமதி இராசரத்தினம் சர்க்குணதேவி மாதகல், திரு திருமதி கருணாமூர்த்தி குடும்பம் சுவிஸ், திரு சஞ்சீவன் குடும்பம் மாதகல், திரு ஜெதீஸ்வரன் குடும்பம் கனடா, திரு விஜிதரன் குடும்பம் ஜெர்மன், திரு திருமதி தனோஜன் குடும்பம் மாதகல். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரின் பிரிவினால் தவிக்கும் பிள்ளைகள் அப்பா அப்பா என்று தலைப்பு எழுதி கவிதை எழுத உட்காண்டா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது? எங்களுக்கு சின்ன காயம் பட்டாலே நீ துடியா துடிப்பாய், உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசார்ட்டா நீ நடப்பாய். நீ ஓடாத ஓட்டம் இல்ல, படாத பாடு இல்ல, வாழ்க்கையில் வாங்காத அடி இல்ல, எடுத்துச் சொல்ல யாரும் இல்ல, படிச்சி பட்டம் கிட்டம் ஏனும் வாங்கினதில்ல, பரம்பர பணக்கார இல்ல, வெட்டி பந்தா உனக்கு இல்ல, வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்னை நாங்கள் பார்த்தது இல்ல, ஆன நல்ல துணி நீ போட்டது இல்ல, நீ ஆணாய் பிறந்திட்டதினாலே உன்னால் அழுகக்கூட முடிந்தது இல்ல. பம்பரமாய் நீ சுத்த பக்குவமாய் நாங்கள் இருந்தோம், பந்தாவா நாங்கள் சுத்த அடிச்ச பந்தடிச்ச பந்தாட்டம் நீ பறந்தாய், பத்திரமாய் எங்களை பார்த்துக்க படாத பாடு நீ பட்டாய். அதனாலதான் அப்பா, அதனாலதான் அப்பா, ஆண்டவனே, ஆனாலும் அப்பாவுக்கு அப்புறம்தான். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.